நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான எலும்புக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய உளுத்தம்பருப்பை யூஸ் பண்ணி சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான உளுந்து சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Sai's recipes. இது மட்டும் இல்லைங்க, இந்த சட்னியெல்லாம் வெங்காய தக்காளி ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கும்போது செஞ்சால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம். பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடான பிறகு அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை நல்லா ஒன்று போல் கைவிடாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா வறுப்பட்டால் தான் சட்னியோட டேஸ்ட்டு, ஃப்ளேவர், கலர் எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி சட்னி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரெண்டு சட்னி ரெசிபியும் கொஞ்சம் வந்துட்டு வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு சட்னிக்குமே எந்த உளுந்து வேணாலும் யூஸ் பண்ணலாம். வெள்ளை கருப்பு தான் யூஸ் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இப்போது இந்த உளுந்து பாருங்கள், நல்லா வந்துட்டு செவக்க வறுபட்டிருக்கு. எல்லாமே வந்துட்டு ஒன்று போல் இருக்குது. கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த கலர் வேரியேஷன் கிடையாது. எல்லா உளுந்தும் ஒன்று போல் நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதை விட விட்டிங்கன்னா ரொம்ப வந்துட்டு கருக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த உளுத்தம்பருப்பெல்லாம் தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. பருப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. மீதி இருக்க எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். மீதி இருக்க இந்த எண்ணெயில் 3 போல் காஞ்ச மிளகா, கலருக்காக 3 காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து இது கூடவே 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் இல்லாமல் செஞ்சாலும் சரி நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த தக்காளி வெங்காயம் ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கும்போது இந்த சட்னி செஞ்சால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்துட்டு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப வந்துட்டு செவக்க வதக்க வேண்டாம். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். புளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. இது ரெண்டுக்கும் பதிலாக 1 டீஸ்பூன் எலுமிச்சைப்பழ சாறு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து போல் கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்தால் போதும். இந்த கொத்தமல்லியோட கலர் மாறக்கூடாது, லேசாக வதங்கி வந்தால் போதும். கொத்தமல்லி ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. கட் பண்ணிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். அதிகமாக சேர்த்துனீங்கன்னா இந்த ஃப்ளேவரை வந்து டாமினேட் பண்ணிவிடும். இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி தழை வதங்கி லைட்டாக வந்துட்டு சுருங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப கலர் மாறக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வதக்கி வச்ச அந்த வெங்காயம், கொத்தமல்லி, தேங்காய் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுத்து இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக ரவா பதத்தில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா உளுந்து இருக்கனால ரொம்ப வழவழன்னு ஆகிடும். அந்த மாதிரி இருந்தால் சட்னி நல்லா இருக்காது. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து பவுலுக்கு மாற்றிட்டேன். இது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உளுத்தம்பருப்பு இருக்கனால தண்ணியை வந்துட்டு சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இதை தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா செவந்து வந்ததும் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு கூட கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா தாளித்து விட்டு இந்த தாளிப்பை எடுத்து சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் உளுந்து சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி தோசை மாதிரியான டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். இதையே இன்னும் கொஞ்சம் புளி அதிகமாக வச்சு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி துவையலாகவும் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.